பெருமழை உன் வாழ்க்கையில வர வரைக்கும், until you see the rain, don't stop your prayer, don't stop your faith. நீ ஆண்டவரை விசுவாசிக்கிறதை நிறுத்தாத. சின்ன மேகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு நின்றாத மகளே, இது வெறும் ஆரம்பம் தான். It's just the beginning. ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில நான் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதை பார்த்து சந்தோஷப்பட்டு ஜெபத்தை நிறுத்திடாத. Keep praying, keep praying. இதுக்கப்புறம் பெருமழையின் இரைச்சல் சத்தம் கேட்கும். எலியாவுடைய வேலைக்காரர் போய் பார்க்கிறாரு, அப்பா ஆறு தடவை பார்த்தேன், ஆறு முறை ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏழாவது முறை பார்க்கிறப்ப ஒரு உள்ளம் கையில ஒரு மேகம் இருக்கிறத பாக்குறேன். வாவ், ஓ my God அப்படின்னு எலியா நிறுத்தல ஜெபத்தை. அந்த சர்ப்ரைஸ் எக்ஸைட் ஆகி, oh my God, thank you Jesus, மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மேகத்தை பார்க்கிறேன் அப்படின்னு நிறுத்தல. மூணு வருஷத்துக்கு அப்புறம் மேகத்தை பார்த்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபிச்சது என்னவோ மழைக்கு, நீ இப்ப பார்த்தது என்னவோ வெறும் மேகம் தான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருஷத்துல இது வரைக்கும் அப்பா செஞ்சதெல்லாமே ஜஸ்ட் கையளவு மேகம் தான். நீ ஜெபிக்கிறது மேகத்துக்கு இல்ல, நீ ஜெபிக்கிறது மழைக்கு. You are not praying for the cloud, you are praying for the rain. நீ ஜெபிச்சதனுடைய அ- வெறும் அடையாளத்தை தான் பார்த்தீங்க இந்த வருஷம். ஆனா வருகிற வருஷத்துல கர்த்தர் அந்த மழையை உங்க கண்களால பார்க்க பண்ணுவார். You will see the rain. நீ இவ்வளவு நாள் காத்திருந்தது இதை விட பெருசா. இந்த வருடத்துல நீ பார்த்ததை விட இதிலும் பெரிதானவைகளை நீ அடுத்த வருடத்துல பார்ப்ப.